எல்லாம் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னன்னா இங்க பெஸ்டிவல்ஸ் போயிட்டு அங்க ஒரிஜினல் வருஷன் காட்டும் போது சரி நம்ம ஆடுகளுக்கு எப்போ காட்டலாம் எப்போ காட்டலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் அதுக்கான பாசிபிலிட்டியே இல்லை ஆனால் இங்கே வானம் ஃபிலிம் ஃபெஸ்டிவில் வந்து என்னோடய ஒரிஜினல் வெர்ஷனை காட்டினதை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அது இன்றைக்கி தான் அது எனக்கு ரொம்ப பாசிபிலிட்டியாகச்சா ஒரு பெரிய ஏக்கம் இருக்கும் இல்லையா அது அது ஏதோ ஒரு மியூட் வார்த்தையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஒரு சார் நம்ம அப்படியே முழுசாக காட்டணும் அவன் நம்ம படத்தை எல்லோருக்கும் அதை எப்படி இது பண்ணிக்கிறாங்கன்னு பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும் இல்லையா அது இன்றைக்கி நிறைவேறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவர் வந்து கொட்டுக்காளி வந்து அவங்க சொன்ன மாதிரி எந்த மாதிரியான காலகட்டத்தில் அது ரிலீஸ் ஆகிருக்குன்ற பொறுத்தவரை அந்த வகையில் கொட்டுக்காளி எப்பயுமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான படம்தான் ஸோ நான் அதுக்கு என்ன சொல்கிறது அது ரிலீஸ் டையத்தில் வந்து மிக்சான சில விஷயங்கள் நடந்துச்சு அது இன்னைக்கு எல்லா படத்துக்குமே நடக்குது அது கொட்டுக்காலிக்கு மட்டும் இல்லை எல்லா படத்துக்குமே நடக்குது அது அது அதனால் அதையுமே நான் பெருசுக்கில் ஆடியன்ஸ்டிலேருந்து வரும்போது எனக்கு ஒரே ஒரு என்னதான் தோணுச்சு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்களுக்கு ப்ராக்டிஸ் இல்லை அதனால அவங்களுக்குள்ளே சின்ன கன்ஃபியூஷன்ஸ் வருது எனக்கு தேட்டருக்குள்ளேயே நிறையா டிஸ்கஷன் வந்ததை நான் கேள்விப்பட்டேன் பார்த்தேன் அவங்களுக்குள்ளேயே சொல்யூஷன் கண்டுபிடிச்சதை பார்த்தேன் அதுக்கப்புறம் வந்து கேள்வி வரும்போதும் சரி ஒரு கட்டத்தில் அவங்களே வந்து யோசிக்க தானே சொன்னான் அப்படின்ட்டு போயிட்டாங்கன்றையும் பார்த்தேன் எனக்கு இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்த அம்பு தான் நான் இங்கிட்டருந்து வரவே வராதுன்னு நினச்சினேன் என்ன கிட்டேருந்து ஒன்று வருது சவுந்தம் இல்லாமல் அப்படின்ச்சு ஏன்னால் இந்த மாதிரி படம் எடுத்தால் யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்களோ எந்தெந்த மாதிரி இந்த மாதிரி படங்களை வந்து எடுக்கணும்னு சொல்லி இதை ஒரு ப்ராக்டிஸாக வச்சுட்டுருக்க அமைப்புகள் கூட எனக்கு அந்த டைத்தில் சப்போர்ட் பண்ணல இண்டஸ்ட்ரியிலேருந்து சில எதிர்ப்புகள் வருது அப்போது முக்கியமான கருத்தை வைக்கப்பட்டது இந்த மாதிரி படம் தான் தேட்டருக்கு வரணும் இந்த மாதிரி படம் தேட்டருக்கு வரக்கூடாது அப்படின்றது நான் ரொம்ப எப்படி அதை பார்க்குறேன்னா இந்த மாதிரி படம் தான் தேட்டருக்கு வரணும் இந்த மாதிரி படம் வரக்கூடாதுன்னு சொல்கிறது இந்த தெருக்கில் நீ வரக்கூடாதுன்னு சொல்கிற மனநிலைக்கு ஒப்பானது தான் ஸோ எனக்கு அது அது ஒரு பெரிய மனக்கோளாக தான் நான் பார்க்குறேன் ஸோ அதனால் அதை சொல்லிக்கிறேன் எனக்கு ரொம்ப எனக்கு வந்து சினிமான்றதே ஒரு ஆடம்பரமாக பார்த்து வளர்ந்தேன் நான் அப்படிப்பட்ட ஒருத்தன் வந்து ரெண்டு படம் எடுத்துட்டேன் இல்லையா அதுவே எனக்கு ரொம்ப தான் ஸோ கொட்டுக்காலி வந்து அனுபவமாக யாரை நீங்கள் இது பண்ண வேணா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் எனக்கு தொடர்ந்து எதாவது அடுத்தடுத்து வாய்ப்புகள் கிடைக்கும் போது நான் தொடர்ந்து இது பண்ணிவிட்டேன் இல்லை அந்த ரெண்டு படம் எடுத்ததே எனக்கு பயங்கர சந்தோஷம் தான் அப்படி இல்லையா திரும்பி போய் ரூபாய் படம் எடுப்பேன் எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது இன்னைக்கு அதை விட நண்பர்களுக்கு அவ்வளோ பேர் சேர்ந்துருக்காங்க ரஞ்சிதன்னே எனக்கு கொடுத்துருவார் ஒன்றும் பிரச்சனை இங்கே இருக்க இங்கே இருக்க அருண்னை கொடுத்துருவாரு வேணாலும் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எனக்கு அதனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் கொட்டுக்காளி வந்து நான் என்னென்னு சொல்கிறேங்க கொட்டுக்காளி வந்து முதல்ல முதல் முதல்ல தமிழ்லேருந்து செலக்டான பெரலில் செலக்ட்டான எழுவத்தி நாலு வருஷம் நடக்கிற ஃபெஸ்டிவலில் வந்து முதல் தமிழ் மூலமாக செலெக்ட் ஆச்சு இது நீங்கள் இது நீங்கள் எத்தனை கோடி கொடுத்து நீ என்னை வேல் பிரிமியர் பண்ண சொன்னாலும் பண்ண மாட்டான் அப்போ பாருங்கள் அது கொட்டுக்கொடி எவ்வளோ சம்பாரிச்சிருக்குன்னு ஸோ அதெல்லாம் பெரிய ப்ரைடு வரலாற்றில் அதில் இடம் கிடச்சிருக்குனு இருக்குதுல்ல அது ஒரு ஒரு பேனருக்காக இருக்கட்டும் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்காக இருக்கட்டும் எல்லாருக்கும் சேர்த்து தான் அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் ஸோ எனக்கு அந்த மாதிரி நிறையா சக்ஸஸ் வந்துக்கிட்டே இருக்குது நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டுருக்கு இன்றைக்கி படம் பார்த்தவங்களும் அவ்வளோ தூரத்துக்கு வந்து இன்றைக்கி படம் பார்த்தோம் நம்ம ஆடியன்ஸ் தான் ஸோ அவங்களுக்கும் அவ்வளோ பிடிச்சி பேசுனாங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு தொடர்ந்து இது நடக்கணும் அடுத்த வருஷம் படம் எடுத்துக்கிட்டு படம் எடுத்துகிட்டு இருப்பேன் இல்லைனா படம் வந்து சூட் முடிச்சிருப்பேன் நான் அப்பயும் வந்து கலந்துக்கணும் ஆசைப்படுறேன் இந்த இப்ப சூட் முடிச்சுட்டு வந்து உக்காந்துருக்காருல்ல அது மாதிரி நன்றி